அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீபெரும்புதூரில் சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக வந்து இறக்குறான். கல்லாலே அடித்து யாரோ கொன்றுருக்காங்கன்னு தெரிய வருது. விசாரணை பண்ணல என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒருத்தன் போல்தேவ் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனை, 5 வயசு சின்ன பையனை வந்து பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கைக்கு வந்து வற்புறுத்தியிருக்கான். அந்த பையன் வந்து அந்த பையனுக்கு என்ன தெரியும், அவனால் அக்செப்ட் பண்ண முடியல. அதனால் இந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கடலை அப்படிங்கிற காரணத்தினால கல்லாலே அடித்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த போல்தேவ் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிங்க 5 வயசு சின்ன பையனை. இந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மெயினாக வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுகளில் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரெஸ்ட் ரூம் போனாலே வந்து சில பேர்த்த ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்க பார்க்குற பார்வை பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டு நம்மளோட ஜிப்பையே பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்கள மாதிரி ஆட்களை நம்மள மாதிரி ஒரு சின்ன மெச்சூரான பெரிய பெரிய ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிடலாம். சின்ன பையன் என்ன பண்ண முடியும்? பஸ் ஸ்டாண்டில் அப்படிங்கும்போது பொதுவான வழி நம்ம தப்பிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன பசங்க தனியாக இருக்கும்போது மாட்டினாங்கன்னா இவங்க இப்போ தான் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ காவல்துறை இந்த மாதிரி ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி கடும் நடவடிக்கை எடுக்கணும். இவரை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது தீவிரமாக அந்த பஸ் ஸ்டாண்டுகளே சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்கள நீங்கள் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உடனே பக்கத்தில் கண்டிப்பாக போக்குவரத்து பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை இருப்பாங்க. அவங்ககிட்ட சொல்லி ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள். இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மோசமான செயல். ஒரு 5 வயசு பையனை ஆசைக்கிணங்களே அப்படின்னு கல்லால் அடிச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த குற்றத்தை ஏற்றுக்கவே முடியாது. வழக்கம் போல் இவருக்கு வந்து போக்சோ அந்த தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலாக இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொலை தான் செய்யணும் சட்டத்தின் மூலமாக.